பாய் வீட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு நல்லி எலும்பு சாம்பார். துவரம் பருப்பு 1/4 கிலோ, எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறணும். ஏன்னா பருப்பு பொங்காமல் இருக்கும். 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, நல்லி எலும்பு 50 கிராம், 50 ரூபாய்க்கு. ஆனியன் 5 பல்லு, 4 பல்லு கார்லிக், சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு பருப்பு நல்லா வேக வைக்கணும். நல்லா கையில் புழிஞ்சு விடணும், அப்புறம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. பச்சை மிளகா 3 பீஸ், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், தேவையான அளவு சில்லி பவுடர் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1/4 ஸ்பூன், கல் உப்பு ஒரு பொடி, தேவைக்கு தகுந்த உப்பு போட்டுக்கணும். sambar masala 1 ஸ்பூன். காய் முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இந்த நேரத்தில் மாங்காய் போடணும். மாங்காய் போட்ட பிறகு கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர் போடணும். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ புளியை கரைச்சி ஊற்றணும். தாளிப்பு முடிஞ்சோடனே மல்லித்தழை கொஞ்சம் தூவி விட்டுக்கணுன்னு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.